தாராபுரத்தில் வட்ட சட்ட பணிகள் குழு போக்குவரத்து துறை சார்பாக சிஎஸ்ஐ பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பெண்களுக்கு பாதுகாப்பு போச்சோ சட்டம் போக்குவரத்து விதிகள் குறித்து விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. மாண்மை தேசிய சட்ட பணிகள் ஆணையக்குழு அவர்களின் ஆணைப்படி தாராபுரம் வட்ட சட்டப்பணிக்குழு சார்பாக தாராபுரம் சிஎஸ்ஐ பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பெண்கள் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு பற்றியும் போக்குவரத்து விதிகள் பற்றியும் விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. பள்ளியின் ஆசிரியர் முனைவர் பொன்னம்மாள் வரவேற்றார். தாராபுரம் போக்குவரத்து காவல்துறை சார்பாக காவலர்கள் பொன்னுசாமி, ஆசை தம்பி ஆகியோர் கலந்து கொண்டு போக்குவரத்து விதிகள் பற்றியும் தலைக்கவசம் அணியுமாறும் தங்களது பெற்றோர்கள் உறவினர்களிடமிருந்து தெரிவிக்கையில் சாலை பாதுகாப்பு பற்றி கூறினார். தாராபுரம் வழக்கறிஞர் திருமதி சகுந்தலா பேசுகையில், பெண் குழந்தைகள் தற்பொழுது செல்போன் பயன்படுத்தினால் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். பெற்றோர்களிடமிருந்து ஆசிரியர்களிடமிருந்து நிறைய குறைகளை கூறுங்கள் என்றார். தாராபுரம் வழக்கறிஞர்கள் சங்க செயலாளர் எம் ஆர் ராஜேந்திரன் பேசுகையில், மாணவிகள் உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் உதவி எண் பத்து தொண்ணூத்தி எட்டுக்கு அழையுங்கள். சமுதாயத்தில் நல்ல பெயர் எடுக்க மாணவர்கள் மாணவிகள் சமுதாயம் போதை இல்லாத சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற தாராபுரம் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் கலைஞ்செழியன் பேசுகையில், கருவுருவனத்திலிருந்தே பெண் குழந்தைகளுக்கான சட்ட சட்டம் தொடங்கி தொட்டில் குழந்தை, போக்சோ சட்டம், புதுமை பெண் போன்ற பல திட்டங்கள் பெண் குழந்தைகளுக்கு உதவியாக உள்ளது. ஆகவே பெண் குழந்தைகள் இதை பயன்படுத்தி நன்கு படித்து வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று கூறினார். தாராபுரம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் திரு திருமதி சஜினி பேசுகையில், மாணவர் மாணவிகள் சமுதாயம் தெரியாமல் செய்யும் தவறு வாழ்க்கையை சீரழித்துவிடும். நோ ஹேர் நோ ஹெல்மெட் என்ற சொல்லை தினமும் குடும்பத்தினரிடம் கூறுங்கள். பதினெட்டு வயதிற்கு முன்பு வாகனம் ஓட்டாதீர்கள் என்று கூறினார். போதைப் பொருட்கள் விற்பது பற்றி ஏதேனும் தகவல் தெரிந்தால் அருகில் உள்ள காவல் நிலையத்திலும் அல்லது அரசு உதவி எண்களிற்கும் தெரிவியுங்கள். உங்களது பெயர் முகவரி வெளியே வராது என்று எடுத்துரைத்தார். இறுதியாக பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் திருமதி ஜீவா நன்றி உரை கூறினார். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.